வருஷம் ஓடி போயிட்டாங்க. போன வருஷத்துல நாலாம் மாசம் ரெண்டு பேரும் ஓடி போயிட்டாங்க. என் ட்ரெஸ், என் சுடிதார போய் எடுத்து இட்டுன்னு ஓடினாங்க. என் சுடிதாரையும் ஒரு நைட் எடுத்து ரெண்டு பேரும் ஓடி 3 நாள் இருந்தாங்க. அதுக்கப்புறம் பிரியா நான் பண்ண மாட்டேன் பிரியா, இந்த மாதிரி செய்ய மாட்டேன் பிரியா. சரி நானே வந்து சேர்த்துக்கினேன்.
புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும். நான் உண்மைங்க நயன்தாராம.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் SMT 360. நம்ம சேனலோட நோக்கம் மக்களை சிரிக்க வைக்கிறது மட்டுமே. நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
அன்னபூர்ணி, 12 வருஷம் கூட வாழ்ந்த பொண்டாட்டிய
12 வருஷம் இல்ல, 15 வருஷம். 97ல கல்யாணம் ஆயிடுச்சு எனக்கு.
ரெண்டு பிள்ளைங்க இருக்கு. அவர் அவங்களையே விட்டுட்டு வந்திருக்காரு. உனக்கு என்ன கேரண்டி இருக்குமா?
பசங்களை வேணா கூப்பிடுங்க. இவ்வளவு தூரம் வந்ததுக்கு அப்புறம் இந்த பசங்களை பாருங்க.
என்ன மாதிரி வாழ்க்கை தேடிட்டு இருக்க நீ இப்போ? இது நிரந்தரமா?
ஒரு நம்பிக்கை தான்.
வெக்கமா இல்லம்மா? எடுத்து சொல்லி கேக்குற மாதிரி இல்ல உங்க குடும்ப சூழ்நிலை. இங்க உட்கார்ந்து இந்த கேமரா முன்னாடி இங்க உட்கார்ந்து இவ்ளோ கேவலமா பேசிக்கிறீங்க.
வருவான் நாங்க செச்ச போட்டு வருவான், அட சீன்ல இறங்கி முழுவோம், நீ தொக்க மாட்டீங்க.
ஆ? கஞ்சி குடிக்கலாம், சாப்பிடாம கூட இருக்கலாம், மானத்தை விடலாமா?
என்ன வாங்க போற பாரு?
இந்த மேல இருக்காங்க இல்லைஞ்சியா, சாவ வச்சுருவேன் அதான்.
சாவ வச்சுனா?
அதான் சாவ வச்சு நான் ஜெயிலுக்கு போயிடுவேன்.
போ.
நீ சுடுகாட்டு போகலாம்.
நான் ஒரே அடா படம், அம்மா மூஞ்சி ஓட்ட படம், காயா ஒரே பழைய படம், அக்கா என்ன கண்ணு விடும் என் கூட தான்.
நான் போன சுடுகாட்டுல போனா நான் நிம்மதியா இருப்பேன். ஓகேவா?
நானும் அதே மாதிரி நிம்மதியா தான் இருப்பேன்.
எப்படி இருப்ப பாருங்க.
சரியா?